அது மத சுதந்திரம் அப்படின்ற போது பிற மதத்தை தொந்தரவு செய்யாத வரைக்கும் அது சுதந்திரமாக கருதப்படும். பிற மதத்தின் வழிபாட்டு தலங்களோ இல்லை அவர்களுடைய அவருடைய சடங்குகளோ தலையிடப்படும் போது மத சுதந்திரம் பாதிக்கப்படுவதாக இந்தியாவில் பொதுவாக கருதப்படுகிறது. அப்படி இருக்க போடும்போது பார்த்திங்கன்னா வந்து நாகப்பட்டினம் டவுன், அதில் வந்து மேலக்கோட்டை வாசல்னு சொல்லி பக்கத்தில் ஆட்சி தெருன்னு இருக்குது. அங்கே வந்து இந்துக்களுக்காக பல காலமாக காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு கஞ்சாப்புள்ளி அப்படின்னு சொல்கிற இடத்துல ஒரு சுடுகாடு இடுகாடு இருக்குது. இந்த இடுகாட்டை வந்து இந்துக்கள் வந்து காலங்காலமாக பயன்படுத்தி வராங்க. அங்கே தான் வந்து இந்த இறந்தவர்களுக்கு சடங்குகள் செய்யப்பட்டு புதைப்பது எரித்தல் போன்ற விஷயங்கள் நடைபெறுது. இந்நிலையில் இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து அந்த இடத்த வந்து ஒரு கிறிஸ்தவர்களுக்கு ஒதுக்கீடு செய்வதாக வந்து அரசியல் பொருத்தலாக தகவல் பொறுத்தது. இந்த தகவல் தொடர்பாக இந்து முன்னணி தன்னோட கோரிக்கை எழுதி ஒரு கடிதம் மாவட்ட தலைவருக்கு எழுதியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து மக்கள் தொகையின் அடிப்படையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அது சுடுகாட்டை நீங்கள் வந்து இந்துக்களை தவிர வேறு யாரும் பயன்படுத்த முடியாது. ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து ஒரு கிறிஸ்தவ கல்லறை தோட்டத்தை நீங்கள் அமைத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இடப்பற்றாக்குறை ஏற்படுத்தும். இதனால் வந்து முரண்பாடுகள் ஏற்படும். ஒரு பக்கம் இந்துக்கள் சடங்கு நடக்கப்படும், இன்னொரு இடத்துல நடக்கும்போது ரெண்டு பேருக்கும் மத மோதல்கள் நடைபெறக்குண்டான வாய்ப்புகளும் அதிகமான இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னா அந்த இடத்துல சுடுகாடு அமைப்பதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து சுடுகாடை சுற்றி சுற்றுச்சுவர் கட்டணும்னு சொல்லி கோரிக்கையில் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இன்னைக்கு வந்து இந்த மயானம், சுடுகாடு இவைகளை வந்து ஆக்கிரமிப்பது அப்படிங்கிறது என்பது ரொம்ப சகஜமாக ஆகிவிட்டது. அதுவும் குறிப்பாக இந்த கிறிஸ்தவர்களும் சரி துலுக்கர்களும் சரி இந்த மயானத்தை ஆக்கிரமிக்கிறது, இது ஒரு விதமான ஆக்கிரமிப்பு நடவடிக்கை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால், இவர்களுடைய ஒரு ஸ்ட்ரென்த்தை காமிக்கிறதுக்காக இந்த இடங்களை எல்லாத்தையும் ஆக்கிரமிக்கிறது அப்படிங்கிற ஒரு கணக்கில் இவங்க இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா பல இடங்கள்ல நம்ம இந்த செய்திகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இவர்களுக்கு என்று தனியாக இடம் ஒதுக்கப்பட்டு கல்லறை தோட்டம் அமைத்திருந்தாலும் கூட ஹிந்துக்கள் இருக்கக்கூடிய மயான பூமியில ஏதாவது ஒரு இடத்துல வந்து அதை புதைச்சி அந்த இடத்த அப்படியே தனக்காக ஆக்கிரமிக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு வேலையை கிறிஸ்தவர்கள் தொடர்ந்து செய்கிறார்கள். இதே போலதான் துலுக்கர்களும் இப்ப செய்வது. நம்ம 2 நாளைக்கு முன்னாடி கூட செய்திகள் சிந்தனைகள்ல நம்ம பார்த்தோம். அப்ப அங்கே என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே ஆண்டாண்டு காலமாக இந்துக்கள் பயன்படுத்தி கொண்டு வரக்கூடிய ஒரு நிலத்துல தொடர்ந்து இவர்கள் போய் அந்த இடத்த வந்து ஆக்கிரமிச்சு அதை வக்ஃபு நிலம் நல்லா சொல்லி அந்த இடத்துல புதைக்கிறதுக்காக கிளம்பி அதை இந்துக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து கோர்ட்ல கேஸ் இருக்கும் பொழுதே, வழக்கு இருக்கும் பொழுதே அதற்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்துல இன்னைக்கு அந்த எம்எல்ஏ, அந்த பகுதியினுடைய எம்எல்ஏ துரைமுருகன் அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்வது, இவ்வளவு வேலைகள் எல்லாமும் அங்க நடந்தது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அப்ப இங்க கூட பாருங்க என்ன சொல்றாங்க அங்க இருக்கிறவங்க அப்படின்னு சொன்னா, அந்த பகுதியில இருக்கக்கூடிய கலெக்டர் வந்து ஒரு கிறிஸ்தவர், அதனால இதற்கு ஆதரவாக அவர் செயல்படுகிறார் அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை அந்த பகுதியில் உள்ளவர்கள் வைக்கிறார்கள். அப்ப இந்த ரெவின்யூ டிபார்ட்மெண்ட்லேயோ இல்லை இந்த மாதிரியான விஏஓ, கலெக்டர் இந்த மாதிரி இருக்கிறவர்கள் அந்த மதத்தை கிறிஸ்துவனோ துலுக்கனாக இருந்தால் அவர்களுக்கு சாதகமாக, அதாவது எது நியாயமோ சட்டமோ அதற்கு அவர்கள் வந்து கட்டுப்படுவதில்லை, இவர்களுக்கு சாதகமாக தான் இந்த இதுக்கு சாதகமாக அவர்கள் செயல்படுகிறார்களா அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகம் நமக்கு எழுகிறது. அதே போல சட்டசபையிலேயே இனிகோ இருதயராஜ் சொன்னதை நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கூட 5 ஏக்கர் நிலம் அப்படிங்கிறது கல்லறை தோட்டத்துக்கு இந்த மாதிரி அதெல்லாம் ஒதுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த கோரிக்கைகள் எல்லாம் வச்சதை நம்ம பார்த்தோம். அதே நேரத்தில் இப்போ சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் கூட என்ன சொன்னார், நாங்கள் வந்து கிறிஸ்தவர்களுக்கும் துலுக்கர்களுக்கும் இந்த மாதிரி மயான பூமிகளை நாங்கள் வந்து எல்லா இடங்களிலும் கண்டறிந்து ஒதுக்குவோம் அப்படின்னு நல்லா சொன்னாங்க. அப்போ எப்படிடா மயான பூமிகளை கண்டறிஞ்சு இவங்க ஒதுக்குறாங்கன்னா, இப்படி ஒரு வேளை இருக்கிற இந்துக்கள் கிட்டம் இருக்கிற வசம் இருக்கிற எல்லாத்தையும் இதை எல்லாத்தையும் இவங்க வந்து பிரித்து அங்கேருந்து இவர்கள் ஆட்டை போட்டு இந்த மாதிரியாக ஒரு வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கக்கூடிய சந்தேகம் நமக்கு வருகிறது. இன்னொன்று இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக நம்ம இதில் பார்க்க வேண்டியது, இப்போ ஒரு ஹிந்துக்களுடைய ஒரு மயான பூமி ஒரு சுடுகாடு அப்படின்னு சொல்லி வருது அப்படின்னு சொன்னால் அது ஏதோ வந்து அந்த இடத்துல வந்து பல சடங்குகளை செய்து தான் நம்ம வந்து இறந்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்களை வழி அனுப்புவது அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு பாரம்பரியம். நம்ம ஒரு சுடுகாடு அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா அங்கே கூட வந்து ஒரு கோவில் அப்படின்னு ஒன்று இருக்கும், அந்த மயான பூமியினுடைய தேவன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்புறம் அங்கே சடங்கு செய்கிறதுக்கு சித்திரகுப்தன் கல் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க, அங்கே சடங்கு செய்யறதுக்குன்னு ஒரு இடம் ஒன்று இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அதில் நிறைஞ்சிருக்கும். அதில் வந்து பல சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் வந்து மேலதாளத்தோடு வந்து அந்த இறுதி சடங்கை முடிப்பது வழக்கம். இந்த மாதிரி பல விஷயங்கள் அதில் இருக்குது. அப்போ அது முழுவதுமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன் மாதிரியே அது கருதப்பட வேண்டிய ஒரு விஷயம் அது. அப்போ நீங்கள் வேற இந்த மாதிரியான ஒரு மதத்தை கொண்டு வந்து நீங்கள் அங்கே வச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த வழிபாடுகள் எல்லாம் உங்களுக்கு தான் ஏற்க முடியாது. அப்போ நீ என்ன சொல்லுவாங்க, ஏற்கனவே இவங்க சொன்ன மாதிரி மத மோதல்கள் உருவாகும் அப்படின்னு சொன்ன மாதிரி இதையெல்லாம் நீங்கள் வந்து இங்கே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அடுத்த கண்டிஷனை இவங்க வைப்பாங்க. இந்த மாதிரி இந்த மேலதாளம் வரக்கூடாது, இங்கே வந்து நீங்கள் இந்த சடங்குகள் நீங்கள் செய்யக்கூடாது, இதையெல்லாம் இப்போ இவங்க நாளைக்கு வந்து இவங்க வந்து அதில் கொண்டு வந்து சேருவாங்க. அப்போ இந்துக்களினுடைய வழிபாட்டு உரிமை பறிக்கப்படுவதாக தான் அர்த்தம் இது. ஏன்னா நமக்கு பொறுத்த வரைக்கும் முன்னோர் இறந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை வழிபடுவதுங்கிறது நம்மளுடைய ஒரு வழக்கம். முன்னோர்களை வழிபடுவது நமக்கு ஒரு நீத்தார் சடங்குங்கிறது நமக்கு ஒரு பெரிய விஷயம். நமக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய தெய்வங்களை நம்ம வழங்குறோமோ அதே அளவுக்கு நம்மளுடைய முன்னோர்களை நம்ம வணங்குவது நம்மளுடைய வழக்கத்துல ஒண்ணு. அப்ப அந்த சடங்குகளை செய்வதற்கு நீங்கள் வந்து ஒரு தடையாக அங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னு சொன்னா அது என்னுடைய வழிபாட்டு உரிமையை நீங்க பறிக்கிறதாக தான் அர்த்தம். அப்ப இன்னைக்கு இது தமிழகம் முழுவதும் இந்த விஷயங்கள் இன்னைக்கு பல ஊர்களிலும் இன்னைக்கு நடந்து கொண்டு வருகிறது. இது இந்த ரெண்டு மதத்தினரும் இதை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அதுவும் இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இது வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகுது. ஏன்னா என்ன மாதிரியான கோரிக்கைகள், நாங்கள் தான் சிறுபான்மையினருக்கான அரசு, நாங்கள் எங்களுடைய இடம் எது, அவங்களுக்கு சொந்த இடம் இருந்தால் அவங்க வந்து அந்த இடத்துல சர்ச்சு கட்டுறதுக்கு அவங்களுக்கு நம்ம வந்து அனுமதி கொடுத்துடணும், பர்மிஷன் அப்படின்லாம் சொல்லி டிலே பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான கோரிக்கைகள். அப்போ இது எல்லாமே அவர்களுக்கு ஊக்கப்படுத்துவதாக தானே இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த ஒரு இம்யூனிட்டி, இந்த கலெக்டர், இந்த விஏஓ, இந்த மாதிரி ரெவின்யூ அஃபீஷியல்ஸ், இதில் இருக்கக்கூடிய அந்த மதத்தை சார்ந்த அவர்களுடைய பாரபட்சங்கள், இதையெல்லாம் வைத்துக்கொண்டு இந்த மாதிரியான ஆக்கிரமிப்புகளை தொடர்ந்து இவர்கள் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகம் நமக்கு ஏற்படுகிறது. நாகப்பட்டினத்தில் இதை சரியான நேரத்தில் இந்த விஷயத்தை இந்து முன்னணி கையில் எடுத்திருக்கிறது. இந்துக்கள் தங்களுடைய மயான பூமியை காப்பாற்றி கொள்ளக்கூறது கூட, ஏன்னா நம்ம செத்தா புதைக்கிறதுக்கு ஒரு இடத்தை நம்ம விற்பது கூட, இன்னைக்கு நம்ம அந்த இடத்தை காப்பாற்றுவது கூட இன்னைக்கு போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு நம்ம தமிழகம் போய் கொண்டிருக்கிறது என்பதை தான் இந்த செய்தியிலிருந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்.